வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவனா, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவனா, வரி புலி வாகனனே ஐயப்பா, சாமி வந்து உன்னை பார்க்க வாரோ ஐயப்பா, சாமி வந்து உன்னை பார்க்க வாரோ ஐயப்பா.
ஐயப்பா.
வட்ட நல்ல
போட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வட்டநல்ல போட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே,
வரி புலி வாகனே
ஐயப்பா, உம்மை காக்க வாரோம் ஐயப்பா, வந்து
சாமி வந்து ஐயப்பா சுவாமியே
ஐயப்பா.
ஆமா, உச்சி மலையாதில உய்யாரமாய் இருப்பவர், உச்சி மலையாதில உய்யாரமாய் இருப்பவர், பச்சைமால் வடிவழகா ஐயப்பா, சாமி பரதேசி போல் நாங்க வாரோம் ஐயப்பா, சாமி பரதேசி போல் நாங்க
ஐயப்பா ஐயப்பா. வடிவழகாய் இருப்பவரே, வட்டநல போட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வரிபுலி வாகனனே ஐயப்பா, வந்து உம்மை காக்க வாரோம் ஐயப்பா, ஐயப்பா வந்து உம்மை பார்க்க ஐயப்போ.
சுவாமி எத்தனையோ மலை இருக்க அத்தனையும் தான் கடந்து, எத்தனையோ மலை இருக்க அத்தனையும் ஏழு மலையாட்டத்திலே ஐயப்பா சாமி நிக்க வச்சு சொக்க வைப்பார் சாமி நிக்க வச்சு சொக்க வைப்பார்
தான் கடந்து, ஐயப்பா, ஐயப்பா ஐயப்பா. வட்டநல போட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வட்டநல போட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வரிபுலி வாகனனே ஐயப்பா, வந்து உம்மை பாட வாரோம் ஐயப்பா, ஐயப்போ வந்து உம்மை காண வாரோம் ஐயப்போ.
சாமி ஏ மணிகண்டா, கண்ணனும் சிவனும் சேர்ந்த கையிலே பிறந்தவரா, கண்ணனும் சிவனும் சேர்ந்த கையிலே பிறந்தவரா, காந்தமல ஜோதியப்பா ஐயப்பா, நீ காந்தமல ஜோதியப்பா ஐயப்பா ஐயப்பா.
வடிவழகாய் இருப்பவரே, வட்டநல போட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வரிபுலி வாகனே ஐயப்பா, வந்து உமை காண வாரும் ஐயப்பா, ஐயப்பா வந்து உமை காண வாரும் ஐயப்போ.
சுவாமி அம்மனுக்கு மட்டும் ஒரு 4 வார்த்தை சொல்லுங்க. அம்மன் ஆமாம், பத்திரகாளி அம்மனுக்கு சாஸ்தாபுரத்தில் அம்மனுக்கு ஒரு 4 வார்த்தை சொல்லிடுவோம். பத்திரகாளி கதை பாடிக்க, அம்மா பத்திரகாளி கதை படிக்க, பால சரஸ்வதியே அருள் ஆதிவெள்ளி கைலாசத்தில் அங்கே யாரெல்லாம் ஆண்டு வாரா பார்வதியும் பகவான் அப்படியே பச்சை மாலும் லட்சுமியும் மூவர்களா 33 கோடி தேவர்களா நால்முகனா நல்முகனா அப்படி நால்முகனும் நல்முகனும் நல்ல கலை போட்டு மாமுனி. ஆமா ஆமா ஐயா இந்திரனா சந்திரனா அந்த ஏகவெள்ளி கைலாசத்தில் நால்முகனோ நல்முகனோ மூவர்களா தேவர்களா 33 கோடி முனிவர்களும் இந்திரலோகம் தன்னதியிலை இந்திரன் இந்திராணியும் ஆண்டுவாரா. அந்த பிரம்மலோகம் பட்டணத்தில் வாழும் பிரம்மாவும் சரஸ்வதியும் ஐயா யமலோகம் தன்னாதியில காலதேவன் யமனுமாக ஆண்டு வரும் நாளையில அந்த தேவாதி தேவரெல்லாம் இந்த ஆண்டவன் இடமாதியிலே, ஆண்டவன் தான் இடமாதி அங்க தேவரெல்லாம் யாரு சொல்லுவா?
ஆதி பொன்னுவள்ளி கைலாச பர்வதத்தில் தேவர்கள், மூவர்கள், முனிவர்கள், அமரர்கள், அசுரர்கள், இந்திரன், சந்திரன், வாயு, வருணன், அதாவது ஆகாயத்தில் சூரியன், சூரியன், சந்திரன் அனைவர்கள் கொலுவிருக்கிற போது தேவர்கள் மூவர்கள் ஒரு நாள் 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்கள் ஆண்டவனிடத்தில் வந்து சொல்கிறார்கள், ஐயா தேவர்கள் பகவானே, அதாவது பூலோகத்தில் எந்த விதமான உயிர்களுக்கும் குறைவில்லாம படிக்க போறேன்.
பர்வதத்தில் அம்மா, மூவர்கள், அமையா, சரி, அம்மா, அமையா, அம்மா, சரி, அமையா, அம்மா, சரி, சந்திரன் கொலுவிருக்கின்ற போது சரி, ரிஷிமார்கள் என்ன சுவாமி பகவான என்ன ஆமையா,
நாங்க கண்ணுக்கே தெரியலையா, பக்கத்துல இருக்கவங்க தெரியாது.
நாங்க தெரியலையே ஆண்டவா.
பக்கத்துல தூரத்திற்கு பச்சைதான் கண்ணுக்கு கொள்மான் இருக்கான்.
ஆமா, ஏப்பா தூரத்து பச்சு தான் கண்ணு குளுமை.
ஆமா, பக்கத்துல பச்சை தெரியாது.
ஆமா, என்ன
ஆண்டவனே, இந்த கைலாசத்துல இவ்வளவு நாளா நாங்க இழந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமையா,
பூலோகத்துக்கு போற ஒரு படியளக்க எங்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடாதா?
படியளக்க செய்யக்கூடாது ஆண்டவா.
இந்த கையில நித்தம் செத்து நித்தம் பொழைக்கிறோம் சொல்லுவாங்களா, இந்த செத்து செத்து பொழைக்கிறோம்.
சரி, ஆமா, ஏப்பா செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்க, என் பொழப்பு அப்படித்தான் இருக்கு.
ஆமா, செத்து செத்து அப்படியா, கவலைப்படாத, பத்திரகாளி பார்த்துக்கிடுவா.
அம்மா, யா,
செத்து செத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
அம்மா,
ஆண்டவா, எங்களுக்கு நீதி செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும் ஆண்டவா.
என்ன செய்ய வேண்டும்?
என்ன என்ன
தேவாமிர்தம் கடைந்து தேவர்கள் அருந்த வேண்டும் என்று சொன்னார்.
கடைந்து சரி அருந்த வேண்டும் அமையா.
அவ்வளவுதானே, தேவாமிர்தம் கடைய வேண்டும் என்று தேவாமிர்தம் கடைவதற்கு
ஆமா, ஆமா, ஆமா,
ஆதி வெள்ளி கைலாசத்தில் தேவர்கள் மூவர்கள் அசுரர்களும் சேர்ந்து எப்படி ஐயா தேவாமிர்தம் கடைய போறார்?
ஆமா, ஆமையா, ஆமா,
பூமி ஒரே தாளியாக
லாலியாக
சரணோரு மத்தார்
மத்துமாக
ஆவின் ஒரு பாலாக
பாலாக
வருணன் ஒரு கயிறாக
கயிறுமாக
தேவரெல்லாம் ஒன்று கூடி
ஒன்று கூடி
ஒன்று கூடி தேவாமிர்தம் அதியை கடைய போறார்.
ஒன்று கோடி ஒன்று கோடி
ஆமா, ஒன்று
கடையா போரா கடையா போரா.
ஆமா, தேவரெல்லாம் ஒரு புறமா,
ஒரு பூரமாக
அசுரரெல்லாம் ஒரு புறமோ,
ஒரு பூரமாக
ஆதி பொண்ணு வெள்ளி கைலாசத்தில் அந்த தேவர்களும் மூவர்களும்
மூவர்களோ
அமரர்களும் அசுரர்களும்
அசுரர்களோ
அங்க அமிர்தம் அதே கடைந்து வாரா.
அடைந்து வாரா
அமிர்தம் கடைந்து வரும் நேரத்திலே
நேரத்திலே
ஒன்றாவது அமர்ந்ததி அமர்ந்ததி மூதேவியா தான்
தீரே தீரே இருந்தா.
அமர்ந்த முதல் பிறந்தா. தேவர்களும் மூவர்களும் அமரர்கள் அசுரர்கள் இந்திரன் சந்திர வாயு வருணன், அதாவது கைலாசத்தில் இருந்தவர்கள் எல்லாம் அமிர்தம் கடைய வேணும் என்று சொல்ல எப்படி அமிர்தம் கடைஞ்சாங்க?
ஆமா ஆமையா. சரி. ஆமா. எப்படி கிடைக்கிறார்கள்?
அலைக்கடலை தாலி ஆக்கினாங்க, மேருகிரி மலைய மத்தா போட்டாங்க, அரவம் என்ற பாம்பை கயிறா போட்டார்கள்.
எப்படி மத்தா போடுகிறார்கள், கயரா போட்டார்கள்.
அசுரர்கள் ஒரு புறம், தேவர்கள் ஒரு புறம்.
சரி. அவர்கள் ஒரு புறம்.
அசுரர்கள் எந்த பக்கம், தேவர்கள் எந்த பக்கம் சொல்லுங்க?
ஆமா. அசுரர்கள் இந்த பக்கம், தேவர்கள் அந்த பக்கம்.
அப்படி சொல்லக்கூடாது.
என்ன?
பாம்பை போட்டு கடைய போறாங்க.
ஆமா.
அதாவது அசுரர்கள் வந்து தலைப்பக்கம், தேவர்கள் வந்து
என்ன? சரி. ஆமா. எப்ப வால் பகுதிக்கு.
எங்களுக்கு வால் பிடிக்காதான் வேலை.
ஆமா.
அதாவது தேவர்கள் வால் பக்கமும் அசுரர்கள் தலைப்பக்கமும்.
ஆமா. ஆமா. யாத்தா பாம்பு வாழை பிடிச்சா கடிச்சிடாது.
அந்த பாம்பு கடிக்காது, அது வாசுகி பாம்பு, கிருஷ்ணருக்குடையது.
ஆமா. சரிதான்.
அவங்க போட்டு அமிர்தம் கடைதாங்க, கடைஞ்சாங்க.
ஆமையா. சரி.
அதெல்லாம் என்ன பிறந்தது?
என்ன பிறக்கிறது?
முதல் கடைந்த அமிர்தத்தில் பிறந்தாள் மூதேவி.
எப்படி?
மூதேவி பிறந்தா.
யா ஆத்தா.
மூதேவியை விட்டா மூடிவிடும் உலகமெல்லாம் உறங்கிரும்.
ஆமா. உலகமே உறங்கி போயிரும். அம்மா.
அப்ப பார்த்தார் பகவான், இவளை வெளியே விடக்கூடாது.
என்ன செய்தார்? விடக்கூடாது என்று வரவழைத்து என்ன?
மூதேவியை வரவழைத்து, அக்கா என் மூத்தவளை, அதான் என் மூத்தவாமாங்க.
ஏப்பா மூத்த வந்துடாமடா.
ஆமா, மூத்தவ வந்துட்டாளா? மூத்த வந்தா என்ன செய்வான்?
இவன் பின்னாடி இருந்து உறங்கிடுவான்.
இருக்கடமும் தெரியாது, படுக்கடமும் தெரியாது, படுத்துருவாங்க.
ஆமா, என் முதல்ல வச்சிருக்கான் அவரை.
ஆமா, மூத்தவளை நீ வா, வந்து எப்போதும் நீ பூலோகத்துக்கு போகக்கூடாது.
ஆமா.
ஒரு தடவை நைட்டு மட்டும்தான் போகணும், இரவு மட்டும்தான் உனக்கு வேலை, பகல் வேலை உனக்கு கிடையாது.
போகக்கூடாது. சரி. ஆமா, இரவு மட்டும்தான் உனக்கு வேலை கிடையாது.
மூதேவி அழைத்தார்.
சரி.
ஆண்டவன் முதுகுப்புறம் வைத்துக் கொண்டார்.
வைத்துக் கொண்டார்.
பிறகு தேவர்கள் அமிர்தம் கடைந்தார்.
என்ன? எப்ப மறுபடியும் கிடைக்கிறார்?
எப்படி அடை கடைந்தார்?
ஆமா.
அதாவது இரண்டாவது அமிர்தத்தில லட்சுமியா தான் பிறந்த லட்சுமிய வரவழைத்து ஆண்டவன் வந்தா சிவபெரும் மாயன் பெரும் மலைக்கு மாயன் பெரும் அவர்களுக்கு யாகம் அது செய்து
பெருமாளுக்கு மாயனந்த பெருமாளுக்கு
செய்து அப்படியே மூன்றாவது அமிர்தத்திலே ரசகம் வந்து பிறந்துடுமா. ரசகனை தான் காளையாக்கி, ரசகனை தான் காளையாக்கி ஆண்ட வந்தா சிவபெருமான் தனக்கு வாகனமா வைத்துக் கொண்டார். நாலாவது அமிர்தத்திலே நஞ்சு வந்து பிறந்துடுமா. நஞ்சை நாமல் பார்த்தாரு. தேவர்களும் மூவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி நஞ்சை தானே கண்டபோது நடுநடுங்கி பயந்தார. பார்த்துட்டார சிவபெருமான். நஞ்சை நாமல் விட்டமானா நாடழிந்து போகும் என்று ஆண்டவன் தான் சிவபெருமான் இரண்டு கையால ஏந்துகிறார். கையில தான் ஏந்தினார. ஈசனான சிவபெருமான் உள்ளங்கையில் வைத்துட்டார. உருண்டை போல திரட்டுறார். அண்ணா அந்த வாயில் போட்டார். அருகில் இருந்த பார்வதியா ஆண்டவனை பார்த்துட்டார. ஆண்டவன் தான் சிவபெருமான் நஞ்சை முழுங்க போறார. நஞ்சை இவர் முழுங்கினால் நமக்கு மோசம் வந்து பார்வதியா ஓடி வந்து, பார்வதியா
ஓடி வந்து பிடிக்காரே.
பார்வதியா ஓடி வந்து, பார்வதியா ஓடி வந்து
பகவான் கண்ட அம்மையான பார்வதி வந்தாள்.
வந்தால் அம்மா
நாலாவது அமிர்தம் கடந்த கூடாது. என்ன பாம்பு தானே, இவங்க இழுத்து இழுவ உடம்பு வேதனை பொறுக்க முடியல.
அம்மா ஏப்பா அதுக்கு ரொம்ப உடம்பு வலிக்கும்ல.
ஆமா, படான்னு நஞ்ச கைக்கிட்டு, நஞ்ச கக்கன உடனே தேவர்கள் வாங்கல, அசுரர்கள் வாங்கல, ஐயோ நஞ்ச கட்டி விட்டதே என்று ஓடி வந்து, அதாவது பார்வதி என்ன செஞ்சா, பகவான் கையில வாங்கிட்டாரு.
ஏப்பா கோக்குன்னு கேக்குது. அம்மா வாங்கவில்லை. ஆமையா அம்மா அம்மா என்ன என்ன வாங்குகிறார்?
கையில வாங்கினாரா?
சரி.
பார்வதி பார்த்தா, பார்த்துக்கிட்டே இருந்தாரு.
என்ன
உருண்டை திரட்டி ஆன்னு வாயில போட போனாரு.
அம்மா என்ன
ஐயோ மோசம் போச்ச, பகவான் முழுங்கிட்டாரு, நம்ம நிலைமை என்ன?
ஏப்பா மோசம் போச்ச, நம்ம மோசம் போயிருவோமே.
ஆமா, பகவான் கண்டத்தை வந்து எட்டி இப்படி பிடிச்சிட்டா.
ஏப்பா எட்டி பிடிக்கிறாள் பார்வதி.
அதான் உங்களுக்கு இந்த என்ன இருக்கு பாத்தியாலா, ஓடிச்சு.
ஏப்பா அந்த முடிச்சு
அவ பிடிச்சதுதான், எங்களுக்கு கிடையாது.
அதான் உங்களுக்கு இல்லையோ?
இரண்டு விரலா பிடித்தா, நடுக்கண்டத்தோட நஞ்சு நின்று விட்டது.
அம்மா நின்று விட்டது.
உடனே அவருக்கு மேலையும் போக முடியல, கிளையும் போக முடியல.
ஆமா ஏப்பா இணை வர மாட்டேங்குது.
ஆண்டவனே மதிமயங்கி அப்படியே நின்று விட்டார்.
மதிமயங்கி ஓட்டி.
நஞ்சை முழுங்கின நாள் தான் இன்னைக்கு சிவராத்திரி என்று நம்ம கொண்டாடுகிறோம்.
எப்பா சிவன் ராத்திரி அதுக்கு தானா?
சிவராத்திரி அதான். ஆமா, நஞ்சை முழுங்கின ராத்திரி தான் சிவராத்திரி.
சரிதான். அமையா என்ன
ஏன் தெரியுமா? 4 மணி வரைக்கும் எல்லாரும் மைமறந்து அப்படியே உட்கார்ந்துட்டாங்க.
ஆமா எப்பா முழிக்கவே இல்லை.
இவர் கண்ணு முழிக்கவே இல்லை. 4 மணிக்கு தான் முழித்தார் ஆண்டவன்.
சரி.
முழித்த உடனே அப்போது எல்லாரும் நஞ்சு கண்டத்துல நிக்கி நஞ்ச வெளிப்படுத்தணும்.
அமையா ஆமா ஆமா.
என்ன செய்ய?
என்ன செய்கிறார்கள்?
ஐந்தெழுத்து மாந்திரத்தை உச்சரித்தார். அண்ணாந்து வான வாய திறந்தார்.
ஆமையா.
அந்த நஞ்சில பிறந்ததான் விஷப்பொருள்கள்.
சரி.
விஷப்பொருள் என்னது?
என்ன?
விஷப்பொருள் என்னது?
என்ன என்னெல்லாம்?
பாம்பு, பல்லி, தேளு, மூட்டை, அசுமந்தா, நட்டுவக்காளி.
சரி. ஏப்பா. தேளு. ஆமா. சரி. ஆமா.